வணக்கம். இப்பொழுது கந்த சஷ்டி கவசம் படிப்போம். உன் திருவடியை உறுதியென்றென்னும் என் தலை வைத்துன் இணையடி காக்க, என்னுயிர் குயிராம் இறைவன் காக்க, பன்னிரு விழியால் பாலனை காக்க, அடியேன் வதனம் அழகுவேல் காக்க, பொடிபுனை நெற்றியை புனிதவேல் காக்க, கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க, விதி செவி இரண்டும் வேலவர் காக்க, நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க, பேசிய வாய்தனை பெருவேல் காக்க, முப்பத்திருபல் முனைவேல் காக்க, செப்பிய நாவை செவ்வேல் காக்க, கன்னமிரண்டும் கதிர்வேல் காக்க, என் இளங்கழுத்தை இனியவேல் காக்க, மார்பை ரத்தின வடிவேல் காக்க, சேரிள முலைமார் திருவேல் காக்க, வடிவேல் இருத்தோள் வளம் பெற காக்க, பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க. எனது உயிரின் உயிரான ஆண்டவனே, என்னை காத்தருள்வாய். உனது 12 விழிகளால் இச்சிறுவனை காப்பாய். உனது எழில் வேலே எனது முகத்தை காத்தருளட்டும். திருநீறு அணிந்த என் நெற்றியை உனது புனித வேல் காக்க. எனது இரு கண்களையும் உனது கதிர்வேல் காக்கட்டும். செவிகளை உனது வேற்படை காத்தருளட்டும். நாசி துவாரங்கள் இரண்டினையும் உனது நல்வேல் காக்க. உனது திருப்புகழ் பாடும் வாய்தனை பெருமை மிகு உன் வேல் காப்பாற்றட்டும். எனது 32 பற்களையும் முனைந்து செல்லும் உனது வேல் காக்க. உன் திருப்புகழை பாடும் நாவினை செவ்வேல் காத்தருள்க. இரு கன்னங்களையும் செங்கதிர் போன்ற ஒளியுடைய உனது வேல் காக்க. எனது இளம் கழுத்தினை உனது இனிமை பொருந்திய வேல் காக்க. இரத்தினங்கள் இழைத்த வடிவேல் என் மாரினை காத்தருள்க. பெண்களின் இளமை மிகு மார்புகளை எழில் வேல் காக்க. இரு தோள்களையும் உன் வடிவேல் காக்க. பிடரிகள் இரண்டினையும் உனது பெருமை மிகு வேல் காக்க காக்க காக்க.